எனக்கு என்ன இனி ஏற்கையிலும் வடிவ சுடுகாடு. எனக்கு என்ன இனி ஏற்கையிலும் வடிவ சுடுகாடு. சர்வேஸ்வரன் என்பவன் நானே. தேவாதி தேவரை கண்டு நடுங்கிட இந்திர லோகமும் என்பதம் பணிந்திட. தேவாதி தேவரை கண்டு நடுங்கிட இந்திர லோகமும் என்பதை பணிந்து சர்வேஸ்வரன் என்பவன் நானே. இதோ அந்த புற தண்டமனே என்னை கண்டோர் கதிகலங்க கொண்ட எந்த வீரத்தாலே இந்த காலம் படுத்த ஆளக்கூடிய வல்லாளகண்டன் வல்லாளகண்டன் பருவடைத்து யாதொரு குறையில்லாமல் ஆணவத்துடன் எப்படி அட்ட அண்டோ கிடு கிடுங்க விட்டோ நடு நடுங்க அதிவீரத்தை நான். அண்டோ கிடு கிடுங்க விட்டோ நடு நடுங்க அதிவீரத்தை நான். தேவாதி தேவரோ மூவாதி மூவரோ, தேவாதி தேவரோ மூவாதி மூவரோ எனக்கு என்ன ஈடு யாது? இதோ இந்த காலமப்படத்திலே வல்லாளகண்டன் வல்லாளகண்டன் பருவடைத்து எதிர்க்க யாருமின்றி பதைக்க யாருமின்றி ஒரு குகையில் ஒரு சிங்கமாகவும் ஒரு உரையில ஒரு வாளாகவும் ஆணவத்தில் வந்துட்ட யாரங்கே?
அந்த மல்லாட்ட கொள்ளாயிலே மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொள்ளாயிலே உங்க கால கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் நெத்தெடுக்க வர சொல்லையா, உளுந்து நெத்தெடுக்க வர சொல்லையா.
எங்க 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 வர சொல்ற? எங்க வர சொல்ற? எங்க வர சொல்ற? எத்தடுக்க கை நிக்க எங்க வர சொல்ற? எங்க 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 சொல்ற? எங்க வர சொல்ற?
உங்க அம்மா தாலி அறக்கும்.
எங்க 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 என்ன பாட்டு பாடின? என்ன பாட்டு பாடின?
எதுமா
என்ன என்ன பாட்டு பாடின? உணவு முதல்ல பாடு, முதல்ல பாடு.
என்ன பாட்டு பாடுன்னு கேக்குறேன். மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொள்ளாயிலே உங்க அக்கால கொஞ்சம் பாப்பாத கொஞ்சம் சித்தாத்தால கொஞ்சம் பெரியத்தால கொஞ்சம் நெத்தெடுக்க வர சொல்லையா, உளுந்து நெத்தெடுக்க வர சொல்ல.
இங்க வா. கூத்தல நான் வந்தது போதாது, எங்க அப்பங்கார வந்தது போதாது, எனக்கு கத்துத்த குருநாதர் பொடியர் வந்தது போதாது, எங்க அக்கா கொஞ்சம் பாப்பா கொஞ்சம் டீச்சர். எங்க வராங்க? எங்க வராங்க? எங்கடா வராங்க?
நெத்தெடுக்க மல்லாட்ட கொள்ளை.
எங்க அது சொல்றா?
அப்புறம் யார் சொன்னதுமா?
அது எங்க ஆயா சொல்லிட்டு போய்,
ஆமா, அவங்க ஏன் பேசுறாங்க? அவங்க ஏன் பேசுறான்னு கேட்டேன்.
எங்க ஆயா எனக்கு சப்போர்ட்பா.
அவங்க ஏன் பேசுறாங்க? அங்க என்ன பேசுறாங்க? எதுக்கு பேசுறாங்க?
அந்த தேவட போய் அப்படிதான் அடிப்பாங்க எனக்கு கம்மி.
யார் தேட பையன்? யாரா தேட பையன்? யார் தேட பையன்? நான் ஒரு மென்டலு.
எதுமா முக்கி அடிக்காத, தையல் விட்டுரு போகுது.
ஏன் உனக்கு விடாம இருந்தா சரிதான் தையல் போட்டுதாங்க.
எனக்கு கூடாது.
யாரே யாரே உனக்கு விடாம இருந்தா சரிதான். ராணி போட்டு தான் ஓன். அப்புறம் நீ ஏய் அரசபைக்கு எனக்கு முன்னாடி காவலன் இன்று ஏன் கால தாமதம்?
ஏய் காவலே எஜமா, நான் அரண்மனைக்கு ஓட ஓடி வந்து நேர்ந்தேன்.
ஓ ஆ ஆ
வரும்போது ஒரு தாத்தாக்கும் ஒரு சின்ன பையனுக்கு சண்டை.
ஓஹோ, அரசபை உலகம் பார்த்தால் ஒரு தாத்தா ஒரு சின்ன பையனுக்கு சண்டை.
ஆமா சண்டை.
என்ன சண்டை?
என்ன சண்டை?
என்ன சண்டை?
என்ன சண்டைன்னு கேள்றா.
என்ன யார்? ஒரு மரியாதை இல்ல. அக்கட ஒரு வார்த்தை இருக்கவே கூடாது. மரியாதை மரியாதை முக்கியம். இடம் பொருள் யாவல் வேண்டும்.
ஐயோ என்கிட்ட சொல்ற சரி எஜமா.
ஆமா, என்ன ஐயோ எங்க சொல்றாங்க?
எஜமா, அந்த சின்ன பையனுக்கும் அந்த தாத்தாக்கு ஒரு சண்டை.
ஓ சண்டை.
என்ன சண்டைன்னு கேள்றாங்க. அந்த தேவடியா பையன் கேளாண்டா எங்கண்ணா என்ன சண்டைன்னு கேட்டாதான் பதில் சொல்லுவாங்க.
என்ன சண்டை? யார் தேடா பையன்? நான் கேட்டேன் முன்னாடியா?
கேட்காதவே.
என்னதே யாரு கேட்டு? நான் கேட்டுங்கிறேன். உள்ள உள்ள போய் தேன் தேய்.
எஜமா எஜமா, 50 வாத்து.
ஓ, மொத்தம் 50 வார்த்தை.
ஆமா மொத்தம் 50 வாத்து.
ஆ ஆ ஆ
50 வாத்துல 25 வாத்து நாத்துல மேயுது, 25 வாத்து சேத்துல மேயுது.
ஆ ஆ.
இது எங்க முட்டை போடுன்னு கொத்த நான் கேக்குறேன் ஒண்ணு.
யாரு உங்க ஆத்தா? யாரு உங்க ஆத்தா கேக்குறா?
அந்த சின்ன பையன் தாத்தா பார்த்து கேக்குறான்.
யாரு கேக்குறா? யாரு கேட்டா அடிப்பேன். ஏய் இங்க வா. மொத்தம் 50 வாத்து. 55 வாத்துல 25 வாத்து சேத்துல மெய்து, 25 வாத்து நாத்துல மெய்து.
சேத்துல மேயுது, நாத்துல மேயுது.
இது எங்க முட்டை பொண்ணு? சின்ன பையனுக்கு ஒரு தாத்தாக்கு சண்டை.
கோத்தா உன்னை நான் கேக்குறேன்.
என்ன வாக்கத்து கேக்குறியா?
அந்த தெரியாது எஜமா.
இதுக்கு நான் பயம் உனக்கு தெரியாதா? சேத்துல மெருவாத்து சேத்துல தான் போடும், நாத்துல மெருவாத்து நாத்துல தான் போடும்.
கிடையாது.
என்ன
சேத்துல மேல வாத்து சேத்துல போடாது, நாத்துல மேல வாத்து நாத்துல போடாது.
ஆ
அது எங்க போடாது?
வேற எங்க போடும்?
ஜுத்துல போடும்.
எங்க போடும்?
அது
ஆமா, அது அது எங்க போட தெரியாதா? பின்ன வாயால போட முட்டை. ஆ பேசுறா அதுக்கு எப்படி பூன்னு பாக்குற? எங்க பாக்குற? ஆ
அவன் மூஞ்ச பாத்தியா நல்லா முள்ள மன்ற மிரகிறான் பாரு ஆளு.
ஏப்பா உன்னை வாடான்னு கூப்பிடுறதா இல்ல வாடின்னு கூப்பிடுறதா?
எஜமா
உன்னை என்ன கூப்பிடுறத்தியா? காலில் மெட்டி போட்டுங்கிற, மண்ணில் கொண்டை போட்டுங்கிற. ஓ என்ன?
எஜமா, நீ உனக்கு கவலைப்படாத. நான் ஒரு திருநங்கை தான் இருந்தாலும் இப்ப வந்துக்கிற வேஷம், இப்ப வந்துக்கிற வேஷம் என்ன?
ஆ கீழங்க சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாதுன்னு அப்படி பேசவே கூடாது.
இப்ப வந்துக்கிற வேஷம் என்ன?
யாரு?
இப்ப வந்துக்கிற வேஷம் என்ன வேஷம்?
மூன்றாம் பாலினத்தவர்.
இப்ப வந்துக்கிற வேஷம் என்ன வேஷம்?
என்ன வேஷம்?
பப்புனு வேஷம். அதை மட்டும் பேசுறா.
காவல்காரன். காலில் உயி, காலில் உயிடா எஜமா, காலில் உயிடா.
காலில் உயிர்மா? காலில் உயிர்மா என்ன?
உய முடியுமா முடியாதா?
சொறி பூச்ச காலெல்லாம் உயிர் சொல்றாரு. நான் எப்படா உயிர்த்து?
சரி உயிட, காலில் உயிடான்னு சொன்னேன்.
சொறி பூச்சதால தான் ஷூலாம் போட்டு வந்துக்கிறான். இல்லை அவன் ஏன் போட போறான்?
நான் ஏன் ஒரு வேஷம் வரணும்னா அந்த வேஷத்துக்கு எனக்கு தேவையான எல்லா துணி போட்டு தான் வெளியே வரணும். நீ ஏன் பப்புல துணி போட மாட்டேனா? மாமா காட்டுற? ஏய், பார்த்தாயா இந்த கார்லாம பட்டத்திலே வல்லாள கண்டு வல்லாள பெருமடுத்த ஆளுக்கு எப்படி தெரியுமா?
ஏய். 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 எப்படி?
அட அக்கினி பொறி பறக்க அண்ட ரெண்டு கிடுகிடுங்க. அக்கினி பொறி பறக்க அண்ட ரெண்டு கிடுகிடுங்க. அது போல அது போல வீரன் தானே. அது போல வீரன் தானே. அது போல வீரன் தானே. பாத்தியா, அக்கினி எப்படி பொறி பறக்கிறது, அதே போல் நான் வானவத்தூர் வாழ்ந்து வருகிறேன்.
டேய், எங்க நெருப்பு எரியுது என்ன?
என்ன என்ன வார்த்தை இந்த பக்கம் சொல்றான்? என்ன பண்ண போறான், என்ன பண்ண போறான்னு தெரியல. என் பையனை வெளியே வாடா. ஓ ஓ ஓ ஓ ஓ, என்ன பண்ண போற?
அக்னி எங்கேயோ பறக்குதுன்றியா?
அக்னி, அந்த அக்னி பாடுறா.
ஆ.
என்னுடைய வீர தீரத்தை சொல்லுகின்றேன்.
ஓ, எப்பேற்பட்டவன் எதுவா?
நான் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்டவன்? ஓ ஆ தூக்கி சொல், தூக்கி சொல், தூக்கி சொல்லு, தூக்கி சொல்றா.
நீ எப்பேற்பட்டவன் நான் சொல்றேன். நல்லா சீண்டா,
தூக்கி சொல், தூக்கி சொல், தூக்கி சொல்லு, தூக்கி சொல், தூக்கி சொல், தூக்கி சொல்லு.
இன்னும் நல்லா சீண்டே. எதுவா நான் கொஞ்சம் கோமி விடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு குண்டு சம்பளம் கொஞ்சம் புடிச்சிக்கினேன். வீட்டில் எடுத்து போய் நல்லா காலையில எழுந்து குளிச்சுட்டு மூஞ்சி கொஞ்சம் தெளிச்சுக்கினேன், உள்ளு கொஞ்சம் சாப்பிட்டு.
ஆமா, இது பெருமாள் கோயில் தீர்த்தம். இது எது கூலி தலை வராங்கடா. பார்த்தாயா இந்த கார்லாம?
வா வீரம் எப்பேற்பட்ட வீரம் நான் சொல்றேன்.
ஆ நீ சொல்றியா?
ஆமா
நீ என் கூடவே இருக்கிற 3 வருஷமா உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
ஆமா எதுமா எப்படியா பையா அம்மா தாலி அறக்க.
சொல்லு. நாங்க எம்மோ அடி வாங்கிருப்போம். அந்த அடிலாம் நீ வாங்கித்தான் ஆகணும்.
எதுமா சொல்லிட்டா?
ஓ சொல்லு.
ஓடுவதிலே மான் குட்டி, பாய்வதிலே புலி குட்டி, சீருவதிலே சிங்கக்குட்டி, தீனி துன்பத்துல ஓத்த பன்னி குட்டி.
ஓடுவதிலே மான் குட்டி, புலி குட்டி, சிங்க குட்டி. நாங்க தானே துண்டுறோம். நாங்க மட்டுமா துண்டுறோம்? நீ மாதிரி பின்னாடி போட்டு வந்துடுறா. என்ன பார்த்தா தீன் துண்டுற மாதிரி இருக்குது. சொல்ற.
பாத்துனே பாலோடி இல்ல.
எங்க பார்த்த? என் பாலு நான் வந்தனா சோறு போட்டு தெரியும், வந்து சாப்பிட்டா சாப்பிடலையான்னு தெரியும். பார்த்தாயா இந்த காரணாம பட்டத்திலே வல்லாள பெயர் படைத்து நிசாசனியை மனமுடித்து யாதொரு குறை இல்லாமல் சீர சிறுமணம் தருகிறோம்.
ஏய் ஏய் ஏய், வாழ்ந்து வருகிறீர்கள்.
ஆமாடா, அது மட்டும் கிடையாது, எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டது.
கிடையாது. சரி, என்ன மாபெரும் மனக்குறை?
என் மனைவி மாபெரும் மனக்குறடா. என்ன மனக்குறை ஒழித்தேன் தெரியுமா?
ஏய்
எனக்கு மனைவி நிசாசனிக்கு திருமணமாகி இந்த நாட்களை கடந்து ஓடிவிட்டதால் எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடையாது.
ஏய் ஏய், குழந்தை செல்வம் கிடையாது.
எப்படி எனக்கு ஒரு மயனச்சல் இல்லாத காரணத்தினால் நான் என்ன செய்தேன்?
ஏய், என்ன செய்தீங்க?
மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி அந்த கைலாயத்தை விடுமை வந்து கொண்டிருக்கும் அந்த ஈசனை கோரி தவம் அமைந்தேன்.
ஏய் ஏய் ஏய், மெச்சி
என்னுடைய தவத்தை மெடித்து ஓடி வந்தான் ஈசனாகப்பட்டு வல்லாளகண்டா, உனக்கு யாது வரும் என்று கேட்டான்.
ஏய் ஏய் சரி.
நான் என்ன உரைத்தேன்? ஈசா ஜெகதீசா கைலாய வாசா, எனக்கோ திருமணமாகி நீ நாட்களாக குழந்தை காரணத்தினால் நீயே எனக்கு குழந்தையாக பிறகு வரத்தை கேட்டேன்.
ஏய் ஏய் சரி, கேட்டுங்க.
ஈசன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
வல்லாளகண்டா, அப்படி என்றால் நீ கேட்ட வரத்தை நான் உனக்கே தர உரைத்தான்.
ஏய் எங்க இருக்கிறான்?
இப்போ அந்த ஈசன் எங்க இருக்கிறான் தெரிகிறதா? எங்க இருக்கின்றான்?
ஏய்
என்னுடைய மனைவி நிசாசிரி வயிற்றிலே கருவாக கருதளித்திருக்கின்றான்.
நம் பொண்டாட்டி வயிற்றுல இருக்கிறாரா?
யாரு பொண்டாட்டியா?
நம் பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி.
ஆ
நீ ஓன்ற முச்சு நான் ஓன்ற மூச்சா போட வச்சுக்கிறான்.
பச்சோட பையன்.
எத்துக்கு கூட்டு வரலாம். இன்னைக்கு நீ ஏன் சொத்து நீ சூத்த கிஸ்தா உள்ள போய் விடுவேன்.
ஏன்னா எதுமா எதுமா நான் யாரு?
என்னதே என்னுடைய காவலன்.
நான் யாரு உனக்கு? இதுக்கு முன்ன சொன்னிய, என்ன சொன்ன?
என்னதியா நீ என்னோட சொத்து நீ.
நீ என் சூத்து நீ.
ஆமா உன் சூத்து என்ன உன் சூத்துக்குதே? 3/4 கிலோ கறியில நீ 6 ஆட்டுக்குத கம்பெனில. மொத்தம் பேசிய வாய் தந்து பேசுவேடா, மூடின்னு தான் இருக்கணும். கை அங்க போகுது பத்தியா? ஏன்டா உனக்கு கை அங்க போகுது?
எதுமா நீ தானே மூடுன்ன.
ஏன் உனக்கு கை அங்க போகுது? கை அங்க போய் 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 பாய திரும்பி அங்கேயே போகுது உன் கையை.
அவன் தான் மூடின்னு இருந்தான், அதனால தானே கம்பெனி இருந்துறானே.
ஏய், இப்ப ஈசன் எங்க இருக்கின்றான்? என்னுடைய மனைவி நிசாசினி வயிற்றிலே கருவாக இருக்கிறான். அந்த ஈசன் குழந்தையாக பிறந்து விட்டால் அதற்கு பத்தியா வானம், அது வான கொடியாகவும் பூமி இருக்கிறது, அது தங்க தொட்டிலாகவும் பிரம்மன் கருத்தில் 4 வேதங்கள் ரீக் எதிர் சாம அதனுடன் சொல்லக்கூடிய 4 வேதங்களை சங்கிலாக அமைத்து என் குழந்தைக்கு தங்க தொட்டில் கட்டி தாலாட்டு போட வேண்டாம். அதற்கு பின்பு என்னை ஆட்டுவார் உண்டோ, என்னை அசைப்பார் உண்டோ? வாயத்தரடா வாய.
இவன் தான் வாயை மூடிக்கிட்டு இருந்த சொன்ன. நானும் வாய் மூடி கம்முன்னு தானே இருந்தேன்.
உனக்கு எது வாய மூட சொன்னாங்க?
எது சொன்ன?
உள்ள பேசணும் தான் சொன்னேன்.
ஆ
உங்க பேச சொன்னேன்னா போனவங்கள காலைல கத்தி பேசிதான் ஆகணும்.
இப்ப என்ன சொன்ன எஜமா?
என்னை ஆட்டுவார் உண்டோ, என்னை அசைப்பார் உண்டோ?
எஜமா உன்னை ஆட்டுவார் உண்டோ, உன்னை அசைப்பார் உண்டோ?
ஓ பார், புத்தி கை புத்தி உனக்கு அங்கேயே போகுது பார். அதுதான் அதே கிட்ட வராரா கிட்ட வராரா கிட்ட. ஐயோ இவனுங்க அந்த பாவனை அப்படியே வருதே. கிட்ட வராதுடா, சாட்டி கஷ்டம் தான் பண்ணா. ஐயோ இந்த குரங்கு பொம்மையெல்லாம் வச்சு நாங்க என்ன பண்ண போறேனே தெரியல. அடிக்காது விடுவா. யாரு பேசுறதியா? யாரு இவன் பேசுறதே?
யார் சொன்னது?
டேய் கோவிந்தமா, நான் எவ்வளோ அடி வாங்கியிருப்பேன் ஸ்டார்டிங் இருந்தா அப்ப என்ன கேட்டியா நீ?
நல்லா சொல்லு, அடிக்கானா சொல்லு. பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரேன்.
ஆமா, அவ பிஸ்கட் பாக்கெட் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரணியா?
50-50 பிஸ்கட் பாக்கெட் உள்ள வச்சுக்கிறேன்.
அவன் சப்போர்ட் அவனுக்கு. ஐயோ ஐயோ உன் நேரம் நான் என்னது பண்ணிட்டேடா நீ. சப்போர்ட் வராங்களா? வாய் மூட சொல்லுவாங்களே, பேசுறேன்னு சொல்லு சொல்லு.
யார் அது சொன்னது? ஆயாவா எங்க அத்தாவா?
கை தூக்குறாங்க பாரு, மஞ்சள் காட்டு மாதிரியாத்தா.
ஆயா ஆயா அது தேவையா பையன்கிட்ட வாங்கி கொடுக்காத. 50 பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன் உள்ள பேக்ல. எடுத்து வந்து கொடுக்குறேன், கம்முனு இரு.
எங்க உனக்கு 50 பிஸ்கட்? நான் உனக்கு 50 பிஸ்கட் தர மாட்டேன். மொத்த மேல ஓடு, இப்போ மேல ஓடு, போ. போதுடா பாவம். ஏய், பார்த்தாயா இந்த அழகான நான் யோய் நான் எல்லைய ஓட்டுறா நான் ஏய் நான் கேட்க டக்கு டக்குன்னு பேச சொல்லணும்.
ஓ. ஏய் ஆ சொல்றேன் டக்கு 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 டக்கு.
சொல்றியா? பார்த்தாயா? என்ன உனக்கு என்ன சொல்றாங்க டக்கு டக்குன்னு?
நான் என்ன தப்பா சொன்னா?
சரி விட்டு டக்குன்னு சொல்லிட்டாவுல.
டக்கு டக்குன்னு சொல்ல சொன்னாரு, சொன்னேன்.
சரி அதை விட்டுரு, அது தேவை கிடையாது. நான் கேட்கிற கேள்விக்கு சும்மா டமா டமான்னு பதில் சொல்லணும்.
ஆ டமா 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 டமா.
எங்க உனக்கு டமா டமால்னு? எங்க டமா டமால் அந்த எண்ணத்துல இருக்காதுடா பையா. டேய் கொஞ்சமாச்சும் எண்ணத்தை மாத்துடா.
ஏ செவிட போய் கேள்வி கேளுடா.
யார் கேடா பையன்?
வா
சர்வசாதமா வருதுப்பா. ஒரு எஜமான மரியாதை கிடையாது உனக்கு. மரியாதை இல்ல மச்சானா?
மச்சான்
யார் உனக்கு மச்சான்?
பங்காளியே.
யார் யார் அவனுக்கு பங்காளியா?
சரி அதெல்லாம் விடு மாம்சே.
மாம்சா உங்கள்கிட்ட எனக்கு அழுத்தம் கூட மாத்துறா. ஒரு முறை மாமா கூட மாட்டியா? வாய் தந்தியா அத்தான் கூட மாட்டியா?
சரி மாமா வா மாமா.
ஆ ஆமா, உள்ள போனதான் மாமா.
என்ன மாமா
வெளியே வந்து எனக்கு காவல்காரன்.
மச்சான் மாமா இங்க வா சொல்றேன் கேளு.
எனக்கு ஏய் கை போடாத மேல கை போடாம பேசுறா.
சரி வா இங்க வா சொல்றேன் கேளு. என்னை அடிக்காத, என்னை அடிக்காத.
ஏன் ஏன்?
காலைல உனக்கு ஒரு கட்டிங் வாங்கி தரேன்.
ஆமா, நானா குடிகார பையனா நான் உனக்கு? உனக்கு குடிகார பையனா? ஏய் பார்த்தாயா இந்த அழகான நேரத்திலே யாரை பார்க்க வேண்டும்?
படத்துல பார்த்தா தெரியும். யாரை பார்க்கணும்?
என்னோட ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி.
நம் பொண்டாட்டி பார்க்க போனோம்.
ஐயோ அச்சின் முடு நானா கூட நானு. யார் பொண்டாட்டியா?
உங்க மனைவி, உங்கள்
நம்மளோட மனைவி, என்னுடைய மனைவி நிசாசனை பார்க்க வேண்டும். கண்ணே நிசாசனி.
அம்மா போய் வராதுமா.